இரண்டு சிறுவர்களுடைய உடலங்கள் வந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனப்படுத்தப்பட்டிருக்குது ஆடைகளோடு வந்த ஒரே ஒரு அடையாளம் வந்து நேற்றைக்கு புத்தக வந்த அந்த உடலம் மட்டும்தான் இந்த புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ஜென்ரேஷனோட வந்து பிள்ளையான விதத்துல படங்கள் வந்து சமூக வலைத்தளங்களையும் அதே நேரத்தில் பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரப்பட்டுக்கெண்டிருக்குது பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா அல்லது இந்த வழக்கை வந்து பிள்ளையான விதத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு சம்மணி சித்துப்பாத்தி மனித புதையுள்ள அகழ்வு இன்றைக்கு இரண்டாம் கட்ட பணியில் நாலரை நாள் நிகழ்வு வந்து முடிவடைஞ்சிருக்குது இண்டையோட இண்டைய நாளில் முப்பத்தி மூன்று எலும்பு தொகுதிகள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டது அந்த அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளோடையே நிபுணர்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது இன்றைய பகல் பொழுது மட்டும் இரண்டு சிறுவர்களுடைய உடலங்கள் வந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனிப்படுத்தப்பட தனிமைப்படுத்தப்பட்டிருக்குது அதை விட இப்போ இந்த மட்டத்தில் இருக்கிற எலும்பு தொகுதிகள் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒரு குழப்பமான சூழல் இருக்கிறதால சரியான விதத்தில் ஒரு ஒன்றை செய்து அதை தெளிவான விதத்தில் வந்து சரியாக ஆழ்ந்தடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் என்றதால் இதை தவிர புதிதாக எதையுமே வந்து அடையாளப்படுத்துகிற வேலையை இன்றைக்கு செய்யலை அந்த அடிப்படையில் மொத்தமாக அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகள் முப்பத்தி மூணு இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்குது பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக வந்து மன்றில் அவர்களுடைய அக்கறையை தோணும் கவனிக்கிறதுக்காக வேண்டி மன்றில் தோற்றமளிக்கிற மற்றது புதைகுழி அகழு பணியில் பங்கெடுக்கிற சட்டத்தரணிகள் என்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களும் அது தொடர்பாக அவங்களோட காஜு கன்றுகிறால் இந்த புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமான ஜென்ரேஷனோட வந்து பிள்ளையான விதத்தில் படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்தில் பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரவப்படுகிறது இந்த அடிப்படையில் இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைக்குள்ளால நீதிமன்ற நடவடிக்கைகளால் போற விஷயம் என்றதோட இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகவல் வந்து நீங்க வெளியிடுற விஷயங்கள் வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துகிற ஒன்று ஆக முடிகிறதோட பாதிக்கப்பட்ட சிறப்புல வந்து கவனம் செலுத்தப்படுது இருக்கிற அக்கறை என்னண்டா தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா அல்லது இந்த வழக்கை வந்து பிள்ளையான விதத்துல கொண்டு போறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டி இருக்குது இப்படியான விடயங்களை செய்கிறத வந்து நீதிமன்றத்தில் நிலவில இருக்கிற வழக்கு அன்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்து கீழே வந்து அவர்களை கையாள என்றது தொடர்பான ஒரு ஆலோசனை என்று போய்க்குண்டுருக்குது ஆகவே இந்த சமூக வலைத்தளத்தில் இப்படியான விடயங்களை வந்து வெளியிடுறத தவிர்த்து கொள்வது வந்து குறிக்கப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துகிற ஆக்களுக்கு வந்து ஒரு கருத்தாக இந்த நேரத்தில் விடுக்கிறதோட இனி வருங்காலத்தில் அப்படியானதுகள் ஏதாவது வருமாக இருந்தால் பாதிக்கப்படு உத்தரவு சார்பில் குற்றவியல் விசாரணையில் இடையூறு செய்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலையும் நிலுவையில் இருக்கிற வழக்கில் வந்து நீதிமன்றத்தை அவ அவமதிக்கிறதான செயற்பாடுகளை இதுக்களால் செய்கிறது தொடர்பான விடயம் தொடர்பாகவும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்கப்படுற தரப்பில் வந்து நாங்கள் உத்தேசிச்சிருக்கிறோம் ஸோ நீதிமன்ற வழக்கு நடவடிக்கையையும் எதிர்காலத்தில் இந்த விடயம் தொடர்பான சரியான நியாயமான நீதியை பெற்றுக்கொண்டிருக்கான நடவடிக்கையிலையும் மக்களினுடைய பங்களிப்பு என்றது மிக முக்கியம் ஸோ இந்த சந்தர்ப்பத்தை வந்து தெளிவாக விளங்கி வழக்க வந்து திசை முயற்சி செய்கிற நிகழ்ச்சிகளை வந்து தவிர்த்து சரியான விதத்தில் விசாரணை நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர் சார்பாக புத்தக பையொண்டு அடையாளம் காணப்பட்டிருக்குது அது சம்பந்தமாக இன்னும் அதை வந்து நீங்கள் அந்த பிரதேசத்தில் இருந்து பிரித்தெடுக்கலை எடுத்தது விட்டு அது தொடர்பான ஆய்வுகளை வந்து தொல்பொருள் பேராசிரியர்கள் மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு இருக்கு ஆடைகளோட வந்த ஒரே ஒரு அடையாளம் வந்து நேற்றைக்கு புத்தக பையோட வந்த அந்த உடலம் மட்டும்தான் அந்த உடலம் இன்னும் வந்து பிடித்தடுத்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படையில் ஸோ அது முறையாக பிரித்தடுத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு துவைப்பாடு இருக்கிறதோட அது ஒரு முக்கியமான சான்றாக இருக்கிறதால அதை கொஞ்சம் ஆய்வுகளுக்கு தான் செய்ய வேண்டி இருக்குது ஸோ இப்போதைக்கு அது தொடர்பாக எந்த விதமான கருத்தும் சொல்லிடலாம்